ஆம், தற்பொழுது தரம் 5, தரம் 4 சுற்றாடல்சார் செயற்பாடுகள் செயலட்டை 16இனூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆம், எம்முடன் இன்று வினாக்களை வாசிப்பதற்காகவும் வினாக்களுக்குரிய விடையினை கூறுவதற்காகவும் இணைந்திருக்கின்றார்கள். வாசிப்பதற்காக முன்ஷிப், அதே போன்று அடுத்ததாக ஆக்கிஃப் அவர்கள். வாசியுங்கள் முன்ஷிப்.
யாழ் கோட்டை அமைந்துள்ள மாகாணம்?
வடமாகாணம்.
நமது எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு உதவுவது?
பண்டைய கால தகவல்கள்.
எமது கிராமிய விளையாட்டுகளில் ஒன்றல்லாதது?
கிரிக்கெட்.
யாழ் கோட்டையை முதலில் அமைத்தவர்?
போர்த்துகேயர்.
திருகோணேஸ்வர ஆலயம் அமைந்துள்ள மாவட்டம்?
திருகோணமலை.
திருகோணேஸ்வர என்று வர வேண்டும். திருகோணேஸ்வர என்று வந்திருக்கிறது. திருகோணேஸ்வர அடுத்த இரட்டை கொம்பு ஒன்று வர வேண்டும். அமைந்துள்ள மாவட்டம் திருகோண மலை.
மலை.
அடுத்து
புகையிரத பாதைகள் அமைந்துள்ள
அமைத்த அந்நியர்.
அமைத்த அந்நியர்.
ஆங்கிலேயர்.
இலங்கையில் தோல்
இலங்கை
இலங்கை
தொல்
தொல் பொருளியல் திணைக்களத்தினால் பாதுகாக்கப்பட்டு வரும் இடம்?
காளிக்கோட்டை.
காளிக்கோட்டை என்பது சரியான விடை.
தென் மாகாணத்தில் அமைந்துள்ள பிரசித்தமான ஓர் இடம்?
காளிக்கோட்டை.
சிகிரியாவை அழகிய ஓவியங்கள் கொண்ட குன்றாக வடிவமைத்த மன்னன்?
காசியப்பன்.
சிகிரியா குன்று அமையப்பெற்றுள்ள மாகாணம்?
மத்தி.
சிகிரியா குன்று உள்ளடங்கும் மாவட்டம்?
மாத்தளை.
சிங்க குகை என அழைக்கப்படும் இடம்?
சீகிரியா குன்று.
கதிர்காம நகருடன் தொடர்புள்ள பிரசித்தமான நதி?
மாணிக்க கங்கை.
பராக்கிரம சமுத்திரம் உள்ளடங்கும் மாகாணம்?
வடமத்திய.
பராக்கிரம சமுத்திரம் அமையப்பெற்றுள்ள மாவட்டம்?
பொலன்னறுவை.
பழைய கற்பாலம் அமைந்துள்ள மாவட்டம்?
அனுராதபுரம்.
கதிர்காம புனித நகர் அமைந்துள்ள மாகாணம்?
ஊவா.
இலங்கையில் இயற்கை துறைமுகம்?
திருகோணமலை.
இலங்கையின் முதலாவது பௌத்த மன்னன்?
தேவநம்பியதீசன்.
அனுராதபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த முதல் மன்னன்?
பண்டுகாபயன்.
மின்னேரிய குளத்தை கட்டுவித்த மன்னன்?
மகாசேனன்.
மின்னேரியாவின் தெய்வம் என மக்களால் அழைக்கப்படும் மன்னன்?
மகாசேனன்.
மின்னேரியா குளம் அமைந்துள்ள மாவட்டம்?
அனுராதபுரம்.
பசவக்குளத்தை கட்டுவித்த மன்னன்?
பண்டுகாபயன்.
இரணை மடுக்குளம் அமைந்துள்ள மாவட்டம்?
கிளிநொச்சி.
தலதா மாளிகை அமைந்துள்ள மாவட்டம்?
கண்டி.
யாழ் நகரை ஆட்சி செய்த முதல் மன்னன்?
சங்கிலி முருகன்.
நாகமரப் பூங்கா அமைந்துள்ள மாகாணம்?
வடமத்தி.
இலங்கையின் முதலாவது மன்னன்?
விஜயன்.
இலங்கையின் முதலாவது தலைநகரம்?
அனுராதபுரம்.
வெள்ளரசு மரம் அமைந்துள்ள பூங்கா?
மகாமேகவண்ண.
இலங்கை திருநாடு உலகுக்கு அளித்த பிரதானமான ஒரு தத்துவஞானி?
கலாநிதி ஆனந்த குமாரசுவாமி.
ஆம், தற்பொழுது அக்காஸ் அகமட்டை தொடர்ந்து ஹிக்மா இணைந்திருக்கிறார். ஹிக்மாவுடன் மீண்டும் ஆக்கிஃப் அகமட்.
கொழும்பு யுகத்தின் பிரபல்யமிக்க ஒரு கவிஞராக இருந்தவர்?
வனயஸ் மஹிந்த தேரர்.
வன எஸ். மஹிந்த தேரரின் முதலாவது கவிதை நூல்?
ஓவா முத்துதம.
வன எஸ். மஹிந்த தேரர் இறுதியாக வெளியிட்ட இறுதி நூல்?
ஸ்ரீபாத.
பண்டைய அலங்கார கலைப்படைப்பு அல்லாதது?
கொலாஜ்.
பல்லாங்குழி விளையாட்டுக்காக பயன்படுத்தப்படுவது அல்லாதது?
தடி.
பல்லாங்குழி விளையாடுவதற்கு தேவையானோர்?
இருவர்.
நமது முன்னோரின் சேவைகள் எமக்கு
முன்மாதிரியானவை.
திபெத் நாட்டில் சீக்கிம் பிராந்தியத்தில் பிறந்து எஸ். கே. தசினங்கள் என அழைக்கப்பட்டவர்?
வனயஸ் மஹிந்த தேரர்.
கல்வி மறுசீரமைப்புடன் கல்வியில் புதிய திருப்பம் ஏற்பட காரணமாக அமைந்தவர்?
கலாநிதி CWW Kannangara.
பௌத்த மறைக்கல்வி எனும் நூலை எழுதியவர்?
கேர்னல் ஒல்கொட்.
ஆசிய, வட அமெரிக்கா,
ஐரோப்பா.
ஐரோப்பா கண்டங்களில் புத்த தர்மத்தை போதித்த முதல் பௌத்தர்?
கேர்னல் ஒல்கொட்.
ஆம், நன்றி. இறுதியான ஒரு செயலட்டை. இந்த செயலட்டையுடன் சுற்றாடல் சார் செயற்பாடுகள், பாடம் திட்டங்கள், அதே போன்று பாடங்கள், அலகுகள் அனைத்தும் நாலாம் ஆண்டுக்குரிய தரம் 4க்குரிய விடயங்கள் அனைத்தும் நிறைவேற்றிருக்கின்றன. எனவே பெற்றோர்கள் அதனை அனைத்து செயலட்டைகளையும் வைத்து மாணவர்களை அதனை மீண்டும் மீண்டும் பார்த்து அவ்விடயங்களை தெளிவுபடுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.